Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரோஸ் செடிக்கான ஒரு லிக்விட் fertilizer தாங்க பார்க்க போகிறோம். என்னுடைய செடிகள் எல்லாமே இந்த வெயிலில் வந்து அந்த இலையெல்லாமே கருகி போயிருந்தது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு இலை எல்லாமே உதிர்த்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, துளிர் வரவே இல்லை. என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். கண்டிப்பாக அந்த மண்ணில் ஏதோ சத்து குறைபாடாக தான் இருக்கும் அப்படிங்கிறதால ஒரு லிக்விட் fertilizer புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேங்க. இந்த லிக்விட் fertilizer ஊற்றுனதுக்கப்புறம், அதாவது என்னோடய ரோஜா செடிகளுக்கு கொடுத்ததுக்கப்புறம் என்னோடய ரோஜா செடி நல்லாவே துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் குச்சி மாதிரி எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். நிறைய புதிய தளிர்கள் வந்திருக்கு பாருங்கள். இந்த லிக்விட் fertilizer ஒரு செலவில்லாத லிக்விட் ஃபெர்டிலைசர்னு சொல்லலாம். இந்த fertilizer ஒரு மேஜிக் ஃபெர்டிலைசரும் கூட. ஏன்னா செடிக்கு கொடுத்தது உடனே நல்ல துளிர் வர ஆரம்பிக்குது. இந்த fertilizer ஆல்ரெடி கொடுத்துருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம், அதாவது நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்ததில்ல. இதுதான் ஃபஸ்ட் டைம். சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண நல்லாவே வந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோசை மாவு இருக்குது இல்லைங்களா, அது நல்லா புளிச்ச மாவு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி தயிர் நல்லா புளிச்சது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இதோட வந்து நான் வந்து சிக்கன் கழுவுன தண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் சிக்கன் தான் இல்லை, அதாவது நான்வெஜ் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, மட்டன், மீன் இந்த மாதிரி எந்த தண்ணியாக இருந்தாலும் இதுக்கு இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த நான்வெஜ் தண்ணி வந்து நம்ம அந்த செடிக்கு ஊற்றணும்னு, அதாவது இந்த ஃபெர்டிலைசரோட மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா வந்து தயிரும் அதுக்கப்புறம் வந்து புளிச்ச மாவும் இது ரெண்டுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்கள் செடிகளுக்கு கொடுத்தாவே நல்ல ரிசல்ட் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த லிக்விட் fertilizer எப்படி தரலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 8 மணி நேரம் வந்து அதை வந்து தண்ணியோட மிக்ஸ் பண்ணி வச்சிடுங்க. லைட்டாக ஒரு மாதிரி நொதிச்சு வரும் இல்லைங்களா, புளிப்புத்தன்மை இன்னும் எக்ஸ்ட்ரா ஆகும். அந்த சமயத்தில் வந்து அதோட தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு டைரெக்டாக உங்களோட செடி வேர்களுக்கு கொடுங்க. இந்த fertilizer நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் செடியிலையும் குச்சி மட்டும் இருக்குன்னா நல்லா துளிர் விட ஆரம்பிக்கும். புதிய தளிர்கள் நிறைய வந்து செடி நல்லா தழைச்சி வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த மாவுலேயும் புளிச்ச மாவுலேயும் தயிர்லேயும் நிறைய நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகி மண்புழு வர்றதுக்காக நல்லா ஹெல்ப் பண்ணும். நிறைய சத்துக்களும் இருக்குது. அரிசி, உளுந்து இதெல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு, தயிர் இது எல்லாமே நிறைய சத்துக்களும் இருக்குது. நம்ம ரோஜா செடியோட வேருக்கு நல்ல சத்து கிடச்சி புதிய தளிர்கள் வர்றதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும்.
இதை உங்கள் ரோஜா செடிகளுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.